வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, சில நேரங்கள்ல நம்ம கை நீட்டி வாங்கக்கூடிய கடன் நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. கடன் வாங்கியதும் தெரியாது, கடனை திருப்பி அடைத்ததும் தெரியாது. ஆனா சில நேரத்துல நம்ம வாங்கிய கடனானது நமக்கு பெரிய பிரச்சனையை கொடுத்துடுங்க. வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாம, கடன் வாங்கியவரிடம் பதில் சொல்லவும் முடியாம சில பேரெல்லாம் ஊரை விட்டே ஓடிடுவாங்க. கௌரவமா வாழ்ந்தவர்கள் தலைமறைவாகும் காலம் எல்லாம் வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் ஒரு மனிதனுக்கு இருந்தா அவனுடைய வாழ்க்கை நிச்சயம் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காதுங்க. தீராத கடன் தீராத கஷ்டத்தை கொடுக்கும் இந்த கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு எளிமையான நிறைய பரிகாரங்கள் இருக்கு. எல்லா பரிகாரமும் சிலருக்கு பலன் கொடுக்கும், சிலருக்கு கொடுக்காது. ஆனா நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் நீங்க செய்து பார்க்கும்பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இரண்டு பொருட்களை வைத்து நாளைய தினம் அந்த தண்ணீர்ல குளித்தீங்க அப்படின்னாலே போதுங்க, உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் தீர தொடங்கிடும். அப்படி என்ன பொருளை வைத்து நம்ம குளிக்கணும் அப்படின்றத பார்க்க போறோம். அந்த இரண்டு பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கூடவே கல்லுப்பை வைத்து நாளைய தினம் ஒரு பரிகாரம் செய்ய போறோம். இது பணவரவை அதிகரித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரங்க. வீண் விரய செலவு அப்படின்றது ஏற்படாது. தங்க நகை அதிகம் சேர ஆரம்பிக்கும். தங்க நகை அடமானத்துக்கு செல்லாம பாதுகாப்பாகவும் இருக்கும். வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது. மகாலட்சுமி அம்சம் நம்ம வீட்டுல நிலையா தங்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரத்தை நம்ம உப்பை வைத்து செய்ய போறோம். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நாளைய தினம் 12/4/2025 பங்குனி உத்திர பௌர்ணமி. சொல்ல போனா பங்குனி உத்திரமும் பௌர்ணமியும் ஒரே நாள்ல தாங்க வரணும். இந்த வருடம் கொஞ்சம் மாறி வந்துருச்சு. இருந்தாலும் இந்த பங்குனி உத்திர பௌர்ணமி அதி சக்தி வாய்ந்ததுங்க. ரொம்பவுமே சக்தி வாய்ந்த இந்த பௌர்ணமியில நம்ம செய்யக்கூடிய வேண்டுதல் அப்படியே பலிக்குங்க. அதுவும் உடனடியாக பலிக்கும் அப்படின்ற நம்பிக்கையும் இருந்து வருது. பௌர்ணமி அன்று காலையில நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை சேருங்க. அதுவும் இரண்டே இரண்டு பொருள்கள் தாங்க.
இதே போல பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் இதே தண்ணீர்ல நீங்க குளிச்சு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அதாவது பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை அப்படின்றது தொடங்கிடும் இல்லையா? தேய்பிறை நாள் முழுவதும் இந்த குளியலை மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த தண்ணீர்ல நீங்க குளிக்கும் பொழுது தேய்பிறை நிலவு போல உங்களுடைய கடனானது காணாமல் போய்விடுங்க. அதனால இந்த தேய்பிறை முழுவதும் இந்த 15 நாட்களும் இந்த தண்ணீர்ல குளிப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. இப்படி நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதனால தவறாம செய்திடுங்க. சரி, அந்த இரண்டு பொருள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம குளிக்கிற தண்ணீர்ல போட வேண்டிய அந்த இரண்டு பொருள் என்ன அப்படின்னா, சிவப்பு சந்தனம் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில கேட்டு வாங்கிக்கோங்க. சிவப்பு சந்தனம் அப்படின்னா அதுல கொடுப்பாங்க. அந்த சந்தனமும் கூடவே குங்குமப்பூ, இந்த இரண்டு பொருட்களை வைத்து தான் நம்ம குளியல் நீர் அப்படின்றத செய்ய போறோம். அதாவது இந்த இரண்டு பொருளையும் தூங்க போறதுக்கு முன்னாடியே நீங்க ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமா சிவப்பு சந்தன பொடியும் இரண்டே இரண்டு குங்குமப்பூவும் போட்டு தண்ணீர்ல ஊற வைத்து வச்சிடுங்க. அதாவது இன்னைக்கு நைட்டே நீங்க ஊற வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. இப்ப இன்னைக்கு நீங்க பார்க்கல இந்த வீடியோவா அப்படின்னா நாளைக்கு பாக்குறீங்க அப்படின்னா நாளை முதல்ல இருந்து தொடங்கிடுங்க. தேய்பிறை முழுவதும் நீங்க குளிப்பீங்க. அதனால நாளை இரவு கூட நீங்க இந்த பரிகாரத்தை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மறுநாள் என்ன பண்ணணும், இன்னைக்கு நீங்க ஊற வச்ச தண்ணிய மறுநாள் அந்த இரண்டு பொருட்களையும் அப்படியே குளிக்கிற தண்ணியோட சேர்த்து இந்த பௌர்ணமி முதல் நாள் பரிகாரத்தை செய்யும் பொழுது மட்டும் தலைக்கு குளிச்சுக்கோங்க. அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் டே குளிக்கும் போது தலைக்கு குளிச்சுக்கோங்க அந்த தண்ணீர்ல. அடுத்தடுத்த நாட்களுக்கு உடம்புக்கு குளித்தா மட்டும் கூட போதும், தவறு கிடையாது. கட்டாயம் நாட்டு மருந்து கடையில இந்த இரண்டு பொருட்களையும் கேட்டு வாங்கி வந்து இந்த பரிகாரத்தை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஆனா நாளை தொடங்கி அடுத்த 15 நாட்களும் இந்த தண்ணீர்ல குளிப்பவர்களுக்கு நிச்சயம் கடன் சுமை குறைய ஆரம்பிக்குங்க. குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால தவற விட்டுறாதீங்க. நாளைய தினம் பௌர்ணமி இல்லையா, அதனால நாளை மாலை உதிக்கின்ற நிலவை பார்த்து வெட்ட வெளியில அந்த அம்பாளையும் சந்திரனையும் பார்த்து மனம் உருகி நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை படிங்க. லலிதாம்பிகை மந்திரங்க. ஓம் சர்வ ஸ்ரீ லலிதாம்பிகையே அர்ப்பணம் அஸ்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அம்பாளை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை பௌர்ணமி நிலவை பார்த்து படித்தாலே போதுங்க. உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் லக்ஷ்மி கடாட்சமானது தன்னால கிடைச்சிடுங்க. கடன் சுமை குறைய ஆரம்பிக்கும், வருமானம் பெருகும். நம்பிக்கை உள்ளவங்க நான் சொல்லியிருந்த இந்த பரிகாரத்தை செய்து இந்த மந்திரத்தையும் நாளைய தினத்துல உச்சரிக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. கூடவே உப்பு பரிகாரம் நாளைக்கு செய்யும் பொழுது இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, நாளைய தினம் சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி திதிங்க. நாளைய தினம் பௌர்ணமி திதி அன்னைக்கு, அதாவது நாளை இரவு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. பூஜை அறையில ஒரு சின்ன கிண்ணம் வச்சுக்கோங்க. 2 கைப்பிடி அளவு கல்லுப்பு வச்சுக்கோங்க. இந்த கிண்ணத்துல நிரம்புற அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. அதாவது 2 கைப்பிடி நம்ம போடும்பொழுதே அது நிறைஞ்சிரும். அதுக்கு மேல கொஞ்சம் போல மஞ்சள் பொடியை தூவிக்கோங்க. அந்த கிண்ணத்தை அப்படியே கையில வைத்து கொண்டு மகாலட்சுமியை மனமுருகி பிரார்த்தனை செய்துக்கோங்க. எங்க வீட்டுல இருக்கும் தரித்திரம் விலக வேண்டும் அப்படின்னும், வீட்டிற்கு பணவரவு அப்படின்றது வந்து கொண்டே இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சம் உயரணும், செல்வ கடாட்சம் உயரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்க வீட்டுல பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண் பிள்ளைகளுக்கு நிறைய தங்கங்கள் சேர வேண்டும் அப்படின்னும் வேண்டுதல் வைங்க. அது மாதிரி இந்த வேண்டுதலை இந்த பரிகாரம் செய்து வைக்கும் பொழுது நல்ல சிறப்பான பலன் கிடைக்குங்க. தங்கம் கிடைப்பதற்கான பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அடமானத்துல ஏதாவது ஒரு நகை இருந்தது அப்படின்னாலும் அந்த அடமான நகையை மீட்க வேண்டும் அப்படின்னும் வேண்டுதல் வைங்க. அடமானத்துல சொத்து இருந்தாலும் அதை மீட்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. கையில உப்பு கிண்ணத்தை வைத்து கொண்டு மகாலட்சுமியை வேண்டியும் குலதெய்வத்தை நினைத்தும் இந்த கிண்ணத்தை அப்படியே கொண்டு போய் நிலைவாசலுக்கு வெளியே வைத்து விட்டு வரணும். அவ்வளவுதான். உங்க வீட்டுக்கு நிலைவாசல் கதவு இருக்கும் இல்லையா, அதை திறந்த உடனே வரவேற்பறை இருக்கும் இல்லையா, அந்த நிலைவாசல் படியில தான் இதை வைக்கணுமே தவிர உங்க வீட்டு ரோட்டை பார்த்த மாதிரி கேட் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வைக்க கூடாதுங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த உப்பை உங்க நிலைவாசல் படி இருக்கும் இல்லையா, நிலைவாசல் சட்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாசற்காலில் தான் வைக்கணும். அந்த இடத்துல இந்த உப்பை வைத்துட்டு வந்துருங்க. வெளிப்பக்கம் வைக்க முடியாது அப்படின்றவங்க, அதாவது அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க வெளிப்பக்கமா வைக்க முடியல அப்படின்றவங்க நிலைவாசலுக்கு உட்புறமாக கூட வைத்துக் கொள்ளலாம், தவறு கிடையாதுங்க. பௌர்ணமி அன்று இரவு இந்த பரிகாரத்தை செய்துட்டு மறுநாள் 6 மணிக்கு முன்பாக சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து வாசல் தெளிக்கும் பொழுது தண்ணீர்ல இந்த உப்பை கரைத்து மஞ்சள் தூளையும் கொட்டி கரைத்து இந்த தண்ணீர்ல நீங்க வாசல் தெளித்து அழகாக கோலம் போட்டு ரெடி பண்ணிடுங்க. உங்க வீட்டுல டைல்ஸ் ஒட்டிற்கு தண்ணி தெளிக்க முடியாது அப்படின்றவங்க ஒரு துணியை வைத்து இந்த தண்ணீரை நனைத்து டைல்ஸை துடைத்துட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த பரிகாரம் செய்தா உங்க வீட்டுல தரித்திரம் அப்படின்றது இருக்காதுங்க, பண கஷ்டம் இருக்காது, வீண் விரயம் ஏற்படாது, தங்க நகைகள் அடமானத்துக்கு செல்லவே செல்லாதுங்க, வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. மகாலட்சுமி அம்சம் அப்படின்றது நம்ம வீட்டுல நிலையா தங்கும். இந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்ய தவறிடாதீங்க. பௌர்ணமி அன்று இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல சிறப்பான பலன் கிடைக்குங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த இந்த 2 பரிகாரங்களையும் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.